கிட்டத்தட்ட ஐந்து வருடம் கழித்து திருப்பி அதே மேத்தா என்னை வந்து பார்த்தார். பணம் ஐந்து லட்சம் ரூபாய் தருவதாகவும் சரக்குகளை அவருக்கு பண்ணி கொடுக்க வேண்டி கேட்டுக்கொண்டார். நான் நினைத்தது என்னவென்றால், பகவான் பணம் வாங்க வேண்டாம் என்று சொன்னது கங்கா வாரணாசிக்காகத்தான். நம்மளோ கம்பெனியை விட்டு வந்து விட்டோம், நமது நடத்தக்கூடிய கம்பெனிக்கு ஏன் அவருடைய பணத்தை உபயோகிக்கக்கூடாது என்று சொல்லி ஆகட்டும் பார்க்கலாம் என்று சொன்னேன். அவர் புதிய வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்வதாகவும் என்னை ஞாயிற்றுக்கிழமை என்று கிரகப்பிரவேசத்துக்கு இன்வைட் செய்தார். நானும் கிரகப்பிரவேசத்துக்கு போனேன். போன போய் அவரை பார்த்து அவரிடம் புதன்கிழமைக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கி கொண்டு வீட்டுக்கு திரும்பி வந்தேன். புதன்கிழமை கார்த்தால எழுந்து நேர அவருடைய பழைய வீடு கே கே நகரில் இருந்தது.